அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். இனிய நாளாய் இந்த நாள் இருக்கட்டும். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தைகளை கேட்டு மகிழ்வு பெற ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை மீகா தீர்க்கதரிசி நூலினுடைய ஏழாம் அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இந்த இறை வார்த்தை பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினைந்து மற்றும் பதினெட்டு முதல் இருபது முடிய. ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டி அருள்வீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஐந்து. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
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 ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர். யாக்கோபினரை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தீர். உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர். அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்துவிட்டீர். உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர். கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர்.
ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பனிரெண்டாவது பிரிவு, வாக்குகள் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பது முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவரோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்தில் இருக்கின்ற என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். உறவு என்பது திருமுழுக்குக்கு பின்னர் விரிவடைகிறது. அது ஒரு பரந்த வட்டம் என்பதை மிக அற்புதமாய் சுட்டிக்காட்டுகின்றார் இறைமகன் இயேசு. பெற்ற தாய், உடன் பிறந்தவர்கள், உற்றவர்கள், நண்பர்கள் என்கின்ற வட்டம் உண்டு என்று சொன்னாலும் இறை சமூகம் என்பது வேறுபட்ட ஒரு உறவு நிலையே. திருமுழுக்கிலே யாரெல்லாம் ஒன்றாய் இருக்கின்றோமோ அத்தனை பேருமே ஒரே கிண்ணத்திலிருந்தே அப்பத்தை பெற்றுக்கொள்கின்றோம். மொழி வேறுபட்டிருக்கலாம், இனம் வேறுபட்டிருக்கலாம், குலம் வேறுபட்டிருக்கலாம், நாடு வேறுபட்டிருக்கலாம், கண்டமும் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் நாம் அத்தனை பேரும் ஒன்றே. இத்தகைய ஒரு உறவு நிலையைத்தான் மிக அற்புதமாக ஆண்டவர் தன்னுடைய சீடர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கின்றார். விண்ணகத்தில் இருக்கின்ற என் தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்கள் அத்தனை பேருமே என்னோடு உறவு கொண்டவர்களே. எனவே இறை சமூகம், இறை ஆட்சியினுடைய மக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு பரந்த விரிந்த நட்பு கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வட்டம் என்பதை அழகாய் விவரிக்கின்றார்.
நாம் சார்ந்திருக்கின்ற இந்த திரு அவை ஏக பரிசுத்த அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திரு அவை என்று நாம் சொல்லுகின்றோம், அதை நம்புகின்றோம். இந்த ஏக பரிசுத்த அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திரு அவை என்பது ஐந்து கண்டங்களையும் உள்ளடக்கியதாயிருக்கின்றது. இருநூறுக்கு மேற்பட்ட நாடுகளை உள்ளடக்கியதாயிருக்கின்றது. ஆண் பெண் என்கின்ற பேதம் கூட இல்லாமல் திருமுழுக்கிலே நாம் அத்தனை பேருமே அவரோடு ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மையாய் அமைந்திருக்கின்றது. எனவே நம்முடைய உறவு நிலை எப்படிப்பட்டது என்பதை நாம் எண்ணி பார்ப்போம். எந்த சூழ்நிலையிலும் அந்த உறவு நிலையை சுருக்கிக் கொள்ளாதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நாம் பரந்த தன்மையோடும் வாழ பழகிக் கொள்வோமேயானால் உண்மையிலேயே நாம் கொடுத்து வைத்தவர்களே. ஏனென்றால் நாம் தனியாக அல்ல, ஒரு பெரிய தோப்பாகவே ஈராயிரம் ஆண்டு காலம் கடந்த பின்னரும் வாழ்ந்து வளர்ந்து உயர்ந்து நிற்கின்றோம் என்பதுவே உண்மை. எனவே இத்தகைய ஒரு நல்ல சிந்தனையை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள விளைவோம். கேட்டுக்கொண்டிருக்கின்ற தோழர்களே, அருள்வாக்கு இணையதள நேயர் பெருமக்களே, முன்பின் என் முகம் தெரியாவிட்டாலும் உங்களது முகம் எனக்கு பரிச்சயம் இல்லாவிட்டாலும் நாம் கிறிஸ்துவிலே இணைந்திருக்கின்றோம் என்பதுதான் மகிழ்ச்சிக்குரியதாயிருக்கின்றது. ஏனென்றால் நீங்களும் நானும் இறை தந்தையினுடைய விருப்பம் அறிந்தே செயலாற்ற முற்பட்டிருக்கின்றோம் என்பதனால் நாம் எல்லாருமே ஒரே குழுமமாக இருக்கின்றோம் என்பதில்தான் நமக்கு மகிழ்ச்சி. அதுவே நிறைந்த பேரானந்தத்தை நமக்கு பெற்றுத்தருகின்றது. எனவே ஆண்டவரது பெயரால் உங்கள் ஒவ்வொருவரையும் சகோதர சகோதரிகளாக பாவித்து என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் ஆசிரையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். எங்களுக்காகவும் மன்றாடுங்கள், நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.